தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொது சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பல்வேறு சிவில் அமைப்புகளையும் இணைத்து உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொது சபையின் சார்பில் அதன் முக்கியஸ்தர்களும் கையொப்பம் வைத்திருந்தனர். இதில் தமிழ் கட்சிகள் ஏழும் சிவில் சமூக பிரதிநிதிகள் ஏழு பேரும் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆகிய ஏழு கட்சிகளும் இதில் அங்கம் பெற்றிருக்கின்றன. புரிந்துணர்வு உடன்படிக்கையின் பிரகாரம் கட்சிகளும் சிவில் சமூகத்தினரும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தொடர்ந்தும் இயங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகளில் பெரும்பான்மையான கட்சிகள் இதிலே கையெழுத்திட்டிருக்கின்றன. அதில் அத்துடன் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் பலர் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள். அதன் அதுவே ஒரு சிறந்த ஆரம்பமாக இந்த முயற்சிக்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்ற அந்த முயற்சிக்கு ஒரு அடிப்படையாக, ஒரு நல்ல முயற்சியாக நிச்சயமாக பரிணமிக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. நாங்கள் அனைவரும் எவ்வளவு தூரம் இந்த செய்தியை, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலே ஒருவர் இப்போது இந்த தேர்தல் களத்திலே இருக்கிறார். அவர் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய அளிக்கக்கூடிய வாக்குகளிலே மிக பெரும்பான்மையான வாக்கொன்றை எடுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலம் நிச்சயமான நிச்சயமாக எங்களுடைய அந்த இலக்கை அடைவோம் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எங்கள் ஒவ்வொருவருடைய மனத்திலும் உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்கப்பட்டு அது செயற்படுத்தப்படுகின்ற போது எங்களுடைய அந்த எந்த லட்சியத்துக்காக இந்த முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோமோ, இந்த பொது வேட்பாளர் என்ற முயற்சியிலே அது வெற்றியடையும்.
மக்களுடைய கோபம் ஓரளவிற்கு தணிந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். மரித்தவர்கள் லட்சியத்திற்காக உயிர் உயிர் தியாகம் செய்த அத்தனை லட்சிய புருஷர்களுடைய அந்த தியாகம் இன்றைக்கு இந்த நிகழ்விலே எங்களுடைய மக்களுடைய எழுச்சியை, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை, எங்களுடைய மக்களுடைய விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இன்றைய இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே இது தேவையான ஒரு விடயம். இது தனி தனியாக இந்த பொது வேட்பாளர் என்று ஒரு எல்லைக்குள் நிற்காது, தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை போராட்ட வடிவமாகவும் எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை அபிவிருத்தி ரீதியாக அல்லது அவர்களுடைய வறுமையை போக்கின்ற வகையிலே செயல்படுகின்ற, குறிப்பாக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற செயற்பாடுகளை தட்டி கேட்கின்ற, வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்களை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பாக இது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற நம்பிக்கையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு ஊட்டியிருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிற இந்த செயல் திட்டத்துக்குள்ளே இளைஞர்களை, ஜோதிகளை பல்லாயிரக்கணக்கிலே ஈர்த்தெடுக்கின்ற நடவடிக்கைகள் மிக அவசியமானவை என்பதை சொல்வது பொருத்தமானது என்று நான் கருதுகின்றேன். இதைவிட அரசியல் ஆர்வம் கொண்டவர்கள், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே பார்வையாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களை பங்காளர்களாக நாங்கள் இந்த செயற்திட்ட வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தே தீர வேண்டும். இது இன்றைய அவசர தேவை.
இன்று இதனுடைய முக்கியமான நோக்கம், நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வர போகிறோம் என்றால் அந்த பொது வேட்பாளர் ஏன் என்பதற்கு பல காரணங்கள், நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக உள்ள இருக்கக்கூடிய விடயம், யுத்தத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் எங்களை கூப்பிடும், பேசும், ஆனால் இது நடக்காது. இப்பொழுது நாங்கள் ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறோம். நீங்கள் யாராவது பேச விரும்பினால் வரலாம், நாங்கள் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஒருமித்து ஒரு குழுவாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் நாங்கள் ஒன்றாக செய்து ஒரே செய்தியை அவர்களுக்கு சொல்லுகின்றோம். ஆனால் இன்று தேடி வருகிற சூழ்நிலை எப்படி உருவானது என்றால், இவர்கள் ஒன்றுபட போகிறார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறார்கள், அதற்கு முன்பாக நாங்கள் இவர்களுடன் பேசி யாரை விலக்க வேண்ட முடியும் என்ற கணக்கில் தான் வந்தார்கள். இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்குக்கு மாத்திரமல்ல கிழக்குக்கும் போகிறார்கள். ஆகவே அவர்கள் எங்களை தேடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக அதில் நாங்கள் முதல் கட்ட வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
தமிழ் தேசிய செயற்பாடுகளை அல்லது தமிழ் தேசிய அரசியலை சரியான ஒரு செல் திசைக்கு திசை திருப்புவதற்கான ஒரு எத்தனம் இன்று அரங்கேறி இருக்கின்றது. வரலாறு அந்தந்த காலகட்டங்களுக்குரிய வெற்றிகளையும் தோல்விகளையும் சரிகளையும் பிழைகளையும் கொண்டிருக்கின்றன. வரலாற்றில் நாங்கள் திரும்பி பார்த்து நாங்கள் விட்ட பிழைகளை திருத்திக் கொள்ளாமல் இருப்போமாக இருந்தால் நாங்கள் தொடர்ந்தும் தவறிழைத்தவர்களாகவே இருப்போம். இலங்கை மக்கள் வாக்களித்துத்தான் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவதாக இருந்தாலும் கூட அவ்வாறு அந்த மக்களை வாக்களிக்க வைப்பதற்கு தலைவர்களை கொண்டு, ஊடகங்களை கொண்டு வல்லாதிக்க சக்திகள் அனைத்தும் மூளைச்சலவை செய்யும். இந்த மக்களுக்கு எந்த ஜனாதிபதி தேவை என்பதிலும் பார்க்க தங்களுடைய நாட்டுக்கு இங்கே இந்த ஜனாதிபதி கதிரையில் எவர் இருந்தால் தங்களுடைய நாட்டினுடைய நலனுக்கு நன்மை என்று தீர்மானிக்கின்ற அந்த சக்திகளுடனும் எதிர்த்து நாங்கள் போராட வேண்டியிருக்கும்.